வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் மணி கிட்டத்தட்ட அங்கே மேலே பாருங்கள், ஒன்று கிட்ட ஆயிடுச்சு. ஒன்று ஃப்ரண்ட் கேமரா உல்ட்டாவது ரைட் ரைட் லெஃப்டாக தெரியும், லெஃப்ட் ரைட்டாக தெரியும், அது தெரியும் இல்லையா? Right, okay. இன்றைக்கி சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வெளியே கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் லாஸ்ட் வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்கேம், ஒரு பெரிய ஸ்கேம் பார்த்துருப்பீங்க. அழகாக டப்பாவை காமிச்சு எப்படி ஏமாற்றினாங்கன்ட்டு லாஸ்ட் வீட்டில் பார்த்துருப்பீங்க. நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சில்வர் டப்பா எதனா பாக்ஸ் வாங்குறதுனா பார்த்து வாங்குங்க. அந்த வீடியோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் போன வீடியோவில் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அந்த லிங்க் நான் இந்த டீட்டெயில் இந்த வீடியோவில் தரேன். அடுத்து என்ன சமையல் பார்க்கலாம். உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் நிறைய பேர் என்வி சாப்பிட மாட்டாங்க,
சாம்பாரா தான் இருக்கும்.
சாம்பாராக தான் இருக்கும். போய் பார்க்கலாம். சாம்பார் என்ன பண்ண மாய் சமையல் ஆயிடுச்சா? பண்ணிட்டு இருக்கியா?
உருளைக்கிழங்கு மட்டும் வறுக்கணும், அவ்வளோதான்.
உருளைக்கிழங்கு ஒரு அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு ஒரு சாம்பார் செஞ்சு பார்க்க போய் பார்க்கலாம் வாங்க. கிளைமேட் நல்லா இருக்குது இப்போ சென்னையில், வேளச்சேரியில்.
அத்த ஃபுல்லா
ஆ
லாக்
சோக்கர் எதுவும் மேவரி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொன்னாலும் டக்குன்னு திரும்ப எங்கே தான் அப்படி திரும்பி பார்ப்பான். அது என்னோட சிக்னேச்சர் ஆயிடுச்சு. இப்போ நான் எங்கே போயிருந்தேன் இல்லையா, திருச்சி. அங்கே ஒரு டீ கடையில் நான் டீ சாப்பிட்டுருந்தேன். பக்கத்தில் இன்னொருத்தர் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன யாரா பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபர் சார், உங்கள் சிக்னேச்சர் சார், உங்களை சுரேஷ் பாபுன்னு கூட தேவையில்ல, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்னால் நல்லா திரும்பி பார்த்துருவாங்க அப்படி சொல்கிறார் அவர். நான் சென்னையில் விட திருச்சியில் நிறைய பேர் என்கிட்ட பேசுனாங்க. டீ கடையிலும் சரி, ஹோட்டலும் சரி, அந்த சமயபுரம் Mariamman கோயிலும் சரி, நிறைய பேர் பேசுனாங்க.
Seventy five M L seventy five M L
சரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, இவ்வளோ மக்கள் நம்மளுக்கு பேசுகிறாங்களேன்ட்டு. சரி வாங்க, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம்.
ரெண்டு மணி நேரம் கொஞ்சம்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் உதச்சிக்கின்னு அழுதுருச்சு, அம்மா வந்து கொஞ்சம் போது சிரிச்சிருச்சி. கொஞ்சம் ரேசா இந்த பாட்டெல்லாம் பாடணும். நீங்களும் தாத்தா ஆகிட்டு அதெல்லாம் பாடணும் தான் இருப்பீங்க. மேவரி காவச்சாங்க வெளியே கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுருந்தாங்க, அதை நான் பண்ணுறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண சொன்னேன் உருளைக்கிழங்கு. காய்மாய் மருமகன் கூப்பிட்றாங்க. உருளைக்கிழங்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு இதில் வந்து அரிசி மாவு, மீன் மசாலா தூள் இந்த மாதிரி போட்டு பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீன் இந்த மீன் ஃப்ரை பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். மீன் மசாலா தூள் நல்லா. ஓகே, அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது இன்னும் கொஞ்சம் ஆகணும். இனி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு ஆயின்னு இருக்கு.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய்.
கத்திரிக்கா.
மாங்காய் தேர்த்துக்கு நீ
ம் மாங்கா.
ஆ இருக்குது. கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் போட்டு சாம்பார். அடுத்து ஒயிட் ரைஸ். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? சொல்கிறேன். மாங்காய் ஊறுகாய், ரசம், அவ்வளோ. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி சமையல். கட் பண்ணுற மணி தேவைண்ணா இன்னும் நான் சொல்ல வந்தேன், என்ன சொல்ல வந்தேன்? ஆ அரிசி வந்து எப்பவுமே நாங்கள் வந்து உடனே போட்டு அப்படியே வேக வைப்போம். தூ சங்கீதியா என் மருமக சொன்னாங்க, அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு பார்த்தா நல்லா இருக்குன்னாங்க. அந்த ஐடியா எல்லாருக்கும் தெரியும், பட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ ஒரு ஒன் வீக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒயிட் ரைஸ் நல்லா இருக்குது, பூ மாதிரி நல்லா வந்திருக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு ஒரு சாம்பார், பூண்டு ரசம், உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க சாப்பிட்லாம். இது ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அதையும் சொல்லுங்கள். ஓகே, பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. போன வீடியோ மறக்காமல் பாருங்கள். ஸ்கேம் டப்பா, சில்வர் டப்பா, அது பாருங்கள். இந்த டப்பா தான் வாங்கணும். அது பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உடஞ்சிருக்குங்களா? திருத்துங்களா? ஆ கையைக்கு ரத்தம் வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸோட விலை முந்நூற்றி ரெண்டு ரூபா. நாலு பாக்ஸு. அதை பாருங்கள், நாலுமே தண்டம். இப்போ இது நாலுத்துக்கும் பில்லு இல்லை. இது எப்படி மாற்றுறது? ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, பின்னாடி ஒன்று இருக்கு பாருங்கள். நாலு பாக்ஸு ஆயிரத்தி இரநூறுவா கம்மி தான். இப்போ ஃபுல்லாக எல்லாமே உடஞ்சிச்சு. வாங்கி ஒரு தடவை தான் யூஸ் பண்ணாங்க. தொடங்கினாங்க பட்டு பட்டு வீட்டில் விட்டு எங்கள் ஒய்ஃப் கையெல்லாம் எடுத்துக்கிச்சு லைட்டாக. இனிமேல் இது மாதிரி போன வீடியோவில் பாருங்க, நான் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். ஓகே, thank you. வாங்க சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். தம்பிக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து நாங்களும் சாப்பிட்ருவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.
இருக்கிறவ சொல்ல கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ என்ன கடக்கிற.
எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துருக்கேன்.
ஆ சார் கை பிடிச்சிருந்தேன் சார். இப்போ கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்.
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். இங்கே பத்திரமா தட்டிங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கே சார்கிட்ட பண்ணி காட்டுறது ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா ஆ சரி.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார். என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க sir.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.
I get around.
Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். Video vertical.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்சது ஒரு உயிரை காப்பாற்றுறது, ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ஸை காப்பாற்றுறது கூட இந்த பிளட்டு தேவைப்படும்.
Cut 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 cut.
Thank you. நீங்களும் வாங்க, பிளட்டு கொடுங்க, சந்தோஷமா இருக்கும். மற்றவங்க நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருப்போம், அன்னதானம் பண்ணியிருப்போம், கோயில் உண்டியல்ல காசு போட்டிருப்போம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I am look like T R. ஒரு டைலாக் ஒன்றா பேசுகிறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா டண்டன் அக்கா ஏ டண்டன் அக்கா வரந்தா வரந்தா. Thank you.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம். ஓகேங்களா?
Thank you. Thank you, sir. Thank you.